தம்பி அப்பா வெங்க வாங்க வரிப்பா அப்பா பழனி வரைக்கும் ஒரு வேலையா போயிருக்காரு இந்த மாடு மேய்க்கிற வேலையில நீ தான் பாத்துக்கிட்டு இருக்கிறியாக்கு ஆமாங்க நான் தான் பாத்துக்கிறேன்னு உங்க ஒப்பங்கிட்ட அன்னைக்கே சொன்னேன் பத்தாவதுக்கு மேல இவனை படிக்க வைக்காதரா இவெல்லாம் மாடு மேய்க்கத்தான் லாய்க்கணும் சொல்ல சொல்ல கேட்காம பணத்தை கட்டி உன் இன்ஜினியர் வரைக்கும் படிக்க வச்ச கடைசியில் நான் சொன்னது தான் நடந்திருக்குது என் பையனையும் தான் நான் படிக்க வச்சேன் வேலைக்கு போயிட்டியா மாசம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறியா சந்தோஷம்ங்க

என்னங்க இன்னைக்கு பாலில் தண்ணி கலந்துருப்பீங்களா இருக்கு வாயில் அடிங்க வாயில் அடிங்க ஆரோ வாட்டருங்க அது ஓப்பனாகவே தண்ணி கலக்க ஆரம்பிச்சிட்டீங்களா பாலுக்கு இந்த தண்ணிக்கு என்னங்க வித்தியாசம் பால் வெள்ளையாக இருக்கும் தண்ணி கலர் இல்லாமல் இருக்கும் நீங்கள் வேற தண்ணி லிட்ரு இருபத்தஞ்சி ரூபா பால் லிட்ரு இருபத்தொம்பது ரூபா நாலு ரூபாதே வித்தியாசம் போற ஓக்க பார்த்தவங்க இன்னொரு பத்து வருஷத்துல பால் ரேட்டை விட தண்ணி ரேட்டு அதிகமாயிருமுங்க அப்புறம் வந்துங்க பாலில் தண்ணி கலக்க முடியாதுங்க தண்ணியில்தான் பாலை கலக்கணும் என்னங்க இப்படி மாட்டீங்க நீங்க லாபம் பார்க்கணுங்க எங்கிட்ட ரேட்டு கம்மியா வாங்கிட்டு போய் வெளியில வச்சா விற்கிறீங்க நானும் லாபம் பார்க்கணும் வருங்காலத்துல இங்க மாட்டுல இருந்து பால் கரைக்கலையே பாலுக்கு பதிலாக தண்ணி வர்ற மாதிரி விஞ்ஞானிகிட்ட கண்டுபிடிக்க சொல்லியிருக்கணும் வரட்டுங்களா

ஓடுறான் உன்னை இந்த ஏரியாலே பார்க்கக்கூடாது இனிமேல்